கோவிலுக்கு புகழ்பெற்ற கும்பகோணத்தில் நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ராமசுவாமி கோயிலை தான் பார்க்க போகிறோம். இந்த கோயிலுடைய பிரகாரத்தை வந்து நான் உங்களுக்கு அப்படியே சுற்றி காமிச்சிருக்கேன். இதில் வந்து இந்த கோயிலில் வந்து ராமன், சீதை, லக்ஷ்மணன், பரதன், சத்ருகனன், அனுமன் எல்லாருமே காட்சி தராங்க. அனுமர் அப்படி அவரோட கையில் வந்து வீணையும் ஒரு கையில் வந்து ராமாயணமும் வச்சுட்டு இருக்கார். இந்த கோயிலை சுற்றி அந்த சுவர்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ராமாயணுடைய கதைகளுடைய சுவர் ஓவியங்களை வந்து நீங்கள் பார்க்க முடியும். இது வந்து தஞ்சாவூர் நாயக்கர் வந்து அச்சுதப்ப நாயக்கரால் கட்டப்பட்ட கோயில்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வந்து ரகுநாத நாயக்கர் வந்து தன்னுடைய போரினுடைய வெற்றியை கொண்டாடும் விதமாக என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த கோயிலில் வந்து கட்டி முடிச்சிருக்காரு. இது தென்னகத்தினுடைய அயோத்தி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ராமாயண கதைகள் வந்து அப்படியே சூரோவியங்களை காணப்படுறதுனால தென்னகத்தினுடைய அயோத்தி அப்படின்னு அழைக்கப்படுகின்றது. காலை வந்து 6:30லேருந்து இரவு 9 மணி வரை திறந்திருக்கும் கோயில். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய ராம நவமி வந்து ரொம்ப விமர்சையாக இங்கே கொண்டாடப்படுகின்றது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா விஷ்ணுவோட 5 கோயில்கள் வந்து இந்த கும்பகோணத்தில் காணப்படுது. ஒன்று வந்து ராமசுவாமி கோயில், சாரங்கபாணி கோயில், சக்கரபாணி கோயில், ராஜகோபால சுவாமி கோயில், வாரக பெருமாள் கோயில் இதெல்லாம் இங்கே காணப்படுது. அதே போல் வந்து இந்த 5 கோயில்களுமே நம்மளுடைய மகாமக விழாவோட அதோடு வந்து இணைக்கப்பட்டிருக்கு. அதனால் வந்து இது வந்து 2015 வந்து கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கு இந்த கோயில். ரொம்ப ரொம்ப அழகான கோயில், கிரானைட் சுவர்களால் அமைக்கப்பட்ட கோயில் இது. அது மட்டும் இல்லாமல் இது காவிரி நதிக்கரையில் ராமருக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு விஷ்ணுவோட தலமாகும் இது. ரொம்ப ரொம்ப அழகான கோயில். வாங்க நம்ம தரிசிப்போம் இந்த கோயிலை. இது வந்து புகழ்பெற்ற ஒரு சுற்றுலாத்தலம் கூட. அதனால் நிறைய பேர் மக்கள் வந்து தொடர்ந்து வருகை தந்துக்கிட்டே இருக்காங்க. அதே போல் பிரசாதங்களும் வழங்கப்படுது இந்த கோயிலில். நாங்கள் போகும்போது சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க. தொடர்ந்து 6 கால பூஜைகளும் வந்து இந்த கோயிலில் நடைபெறுது. நம்முடைய விடுமுறை நாட்களில் கண்டிப்பாக பசங்களை வந்து கூட்டிகிட்டு போங்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு. ராமசுவாமி கோயிலுக்கும் கண்டிப்பாக வந்துட்டு போங்க. ரொம்ப ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். நீங்கள் கோயிலுக்கு வந்துட்டு போகும்போது உங்களுடைய மனம் வந்து ரொம்ப அமைதிப்படும். கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு கோயிலாவது போய் தரிசனம் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாரங்கபாணி கோயில் போனோம். இதில் வந்து வெளிப்புற பிரகாரம், உட்புற பிரகாரமும் இருக்குது. அதே போல் வந்து வெளிப்புற பிரகாரமும் இருக்குது. கண்டிப்பாக அந்த கோயிலெலாம் சுற்றி பார்க்கும்போது நமக்கு வந்து அப்படியே மைண்டும் ரிலாக்ஸ் ஆகிடுது, பாடியும் ரிலாக்ஸ் ஆகும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ராமன், சீதா, லக்ஷ்மணனோட புகைப்படத்தை பார்க்க முடியுது. இதான் வெளிப்புற பிரகாரம். சாரங்கபாணி கோயிலுக்கு அடுத்து நாங்கள் போனோம். சாரங்கா சாரங்கா அப்படி சொல்லி வாசலில் வந்து எழுதப்பட்டிருக்கு. இங்கே கொடிமரம் இருக்குது, பலிபீடமும் இருக்குது. அதோட நான் கோயிலில் வந்து ரொம்ப இதை சுற்றி காட்டலை, நான் அடுத்த ஒரு வீடியோக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். இந்த கோவிலை பற்றி விரிவாக பார்க்கலாம். இந்த கோயிலில் வந்து பெருமாள் வந்து பள்ளிக்கொண்ட பெருமாளாக காட்சி அளிக்கின்றார். நாங்கள் போகும்போது தாயார்